ஏழு வயசில் இந்த சென்னையிலேருந்து இந்த ஊருக்கு வந்தோம், சுவாமிமலைக்கு வந்தோம். அப்போ என்னுடைய பாட்டிக்கு படிக்க கண்ணு சரியாக தெரியாது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது அறுபத்தெட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க படித்து சொல்கிறதுக்காக நான் அந்த கதையை ஒவ்வொரு லைனாக படித்து படித்து அவங்களுக்கு சொல்லும்போது எனக்குள்ளே அந்த இளம் வயசில் ஒவ்வொரு கேரக்டரும் என் மனசுக்குள்ளே வந்துருச்சு. அந்த ஊர், அந்த வினு பெயிண்டிங்னு நினைக்கிறேன், அந்த பெயிண்டிங், அந்த காட்சி வந்து மனக்குள்ளே ஓடிச்சு. இந்த ஊர் பழையாறை பற்றி தஞ்சாவூரை பற்றி சொல்லும்போது இது பக்கத்தில் இருக்க ஏன் இப்போ பார்த்தா என்ன அப்படிங்கிறப்ப அந்த காலகட்டத்தில் இப்போ இப்போ எங்கே பார்த்தாலும் பஸ்ஸு, பைக்கு, காருன்னா அப்போ இந்த சாயமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வீதி விளக்கு கூட ஒரு முணுக்கு முணுக்குன்னு எரியும். கோயிலில் ரெண்டு பேர் நிற்பாங்க, அவ்வளோதான். அந்த காலகட்டத்தில் இந்த நம்ம கற்பனை பண்ணி வச்சிருந்த மனசில் பதிச்சு வச்சிருந்த அந்த உருவமும் பார்க்குற பொருளும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நெருங்கி வந்தது. பழையாறை இந்த அரசலாக தாண்டி போனாலே ஒன்றும் இருக்காது. ஆறு மணிக்கு மேலே போனாலே பயமாக இருக்கும் திரும்பி வரத்துக்கு. அந்த பழையாறைலாம் நேராக பார்க்க பார்க்க ஒரு உந்துதல் ஏற்பட்டு போச்சு. அப்புறம் இந்த கோயில் கோயில் திருவலஞ்சுழி கோயிலில் நான் எத்தனையோ வாட்டி வந்திருக்கேன். வாசலில் புத்தர் சிலை இருக்கும். அப்போ இருக்கும்போது இந்த கோயில் மேலே ஏதோ ஒரு பற்று அப்பயே உண்டாயிடுச்சு. சின்ன வயசுல எனக்கு உண்டாயிடுச்சு.